Look, you're telling me I should get to know Jesus. You don't even know what his name is.
I know Jesus for myself.
What's his name?
I go to Jesus.
What's his name?
Jesus!
You think his mother named him Jesus?
Yes, of course, she has to.
No, Jesus is Greek.
Before the child. No.
There's no J. <laughs> There's no J.
No.
In Aramaic, his name's not Jesus.
Uh, listen, the angel came and said to Mary, you will have a child named, and you must call him Jesus.
That is not true because Jesus is not even an Aramaic word.
What? Jesus is the name.
Jesus is not Aramaic, it's Yeshua.
Jesus is the name.
You don't even know Jesus' name. Go, go look it up.
Wait, wait.
Look it up. Have a good one.
So, okay, okay. When Mary had a child, what's the, what was the child name?
Yeshua.
Jew.
Yeshua.
Jew.
<laughs> Yeshua.
You are. That's your Jewish name.
Yeah, Jew, Jesus was ethnically Jewish.
That's, that's it.
You don't even knew, you don't even know his name.
The same man. Jesus!
Okay, cool. Have a, have a good one.
இவர் என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவோட பெயர் வந்து ஜீசஸ் இல்லை அப்படின்றார். அந்த அம்மா என்ன சொல்றாங்க, அந்த லேடி என்ன சொல்றாங்க, ஜீசஸ் தான், ஜீசஸ் ஜீசஸ். அவர் என்ன சொல்றாரு கடைசியா, யெஷுவா. அவர் பேர் யெஷுவா இருந்தான்னா, ஜீசஸா இருந்தானா, இல்லை இயேசுவா இருந்தானா, எதுவா இருந்தா என்ன, அவருடைய கொள்கை கோட்பாடு என்ன, அதை பத்தி ஆறாயிரம் ஒருத்தர் கிடையாது. இந்த இந்த நபர் வந்து அவருடைய தோற்றத்தை பாருங்க, அங்கே சுற்றி இருக்கிற ரெண்டு மூணு பேரை பாருங்க, அவர் கூட நான் அவர் இருக்க அவர் கூட இருக்கிற நண்பர்களை எல்லாம் தாடி வச்சுக்கிட்டு, கண்ணாடி போட்டுக்கிட்டு, நீளமான கருந்தாடி குறுந்தாடி, இந்த மாதிரி ஒரு அவங்க மத கோட்பாடோடு அலைகிறாங்க. மத கோட்பாடு கிடையாது, மத அடையாளம், மத அடையாளம். கோட்பாடெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, மத அடையாளத்தோடு அலைகிறாங்க. இவங்களுக்கு என்ன, மற்ற மதத்தினர், அதாவது கிறிஸ்தவத்தை இயேசு கிறிஸ்துவ பொய் என்று நிரூபிக்க வேண்டும். பைபிளில் உள்ள பைபிளிலிருந்து தவறுகளை கண்டுபிடிக்கிறான், குறைகளை கண்டுபிடிக்கிறான். bible குறை இல்லை, bible எதுவும் தப்பாக எழுதல, அது பல பல வந்து பல பேருடைய ஆராய்ச்சியால் எவ்வளோ அழகான தமிழ் மொழிபெயர்ப்பெல்லாம் இருக்குது தெரியுமா? அது இந்த நபருக்கு தெரியாது. எப்படியா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவையும் பைபிளையும் ஒரு தேவையில்லாத விஷயமாக்கணும். கடவுள் இல்லை, bible ஒரு மத மத புத்தகம் அல்ல அப்படின்றத நிரூபிக்கணும். இதுதான் இவருடைய நோக்கம், கொள்கை, கோட்பாடாக இருக்குது. இங்க உலகத்துல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, ஒவ்வொரு குடும்பத்திலும் இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இதை பத்தி எல்லாம் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. இன்னைக்கு மருத்துவமனையில ஐயோ நான் எவ்வளோனா பணம் தரேன், என்னை காப்பாத்துங்க, என்னுடைய கிட்னியை சரி பண்ணுங்க, என்னுடைய ஹார்ட்டை சரி பண்ணுங்க அப்படின்னு கதறாங்க. அதை பத்திலாம் இவங்களுக்கு கட கவலை இல்லை. கடவுளுடைய கோட்பாடு இந்த இந்த பிரச்சனைகள்லாம் என்ன என்ன தீர்வு சொல்லுது, வியாதி என்ற பிரச்சனைக்கு என்ன தீர்வு சொல்லுது இந்த வேதம், அதை பத்தி இவங்க சிந்திக்க மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து போய், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையில, இயேசு கிறிஸ்து உயிர் தெழல, இதுதான் இவருடைய பேச்சு என்று சிந்தனையுமா இருக்குது.
இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயத்தை தான் இவங்க உலகமெல்லாம் சொ சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பணம் அறிவை கொண்டு ப அறிவை பயன்படுத்தி ஒரு நாலு காசு படித்து இந்த படிப்பு அந்த படிப்பு படித்து சம்பாதிக்கிறது குறைவு. இவங்க வந்து ஒரு வியாபாரமோ இல்லை ஒரு கறிக்கடை கறிக்கடை வச்சு ஒரு நாலு ஆட்டை வெட்டி விற்றா பைசா. இதனால இவங்களுக்கு பண கஷ்டம் இல்லை. மற்றவங்களை வந்து முட்டாளாகிறது, அவங்கள கிண்டல் பண்ணி சிரிக்கிறது தான் இவங்களுக்கு முக்கியமான வேலையாக இருக்குது. பணத்தில் ஒன்றும் குறை கிடையாது. இந்த மத அடையாளங்கள் இவங்களுக்கு இவங்களை அழிக்கும். இந்த தாடி, அது பாருங்க, கண்ணாடி போட்டுருக்காரு பாருங்க. அவர் வயசு என்ன? அவருடைய வயசு என்ன? பார்க்கும் பார்க்க படிக்க படிக்கிறார் இல்லையே, கண்ணாடி நேராக பார்க்க நேராக பார்க்கும்போது க கண்ணாடி. இந்த மத அடையாளம் மனிதனுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுது bible. அது இந்த நபருக்கு தெரியாது. அடையாளத்தோட மத அடையாளத்தோட திரிகிறார். ஒரு தாடி, ஒரு குல்லா, ஒரு சல்லா, ஒரு பர்தா. இந்த மத அடையாளத்தை வெறுக்கிறது வேதம் bible. மத அடையாளங்களை வெறுக்கிறது. மத அடையாளத்துக்காக உருவாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து அல்ல. இயேசு கல் கொள்கை வந்து கல்விக் கொள்கை. அந்த கல்விக் கொள்கை தான் இன்னைக்கு எல்லாரும் பின்பற்றி இருக்கிறோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் படிக்கிறோம் படிக்கிறோம், நம்ம நாம படிக்கிறோம், நம்மளை சந்தித்து படிக்குது. அது இந்த நபருக்கு தெரியாது. bible மையப்பொருள் ரகசியம் இந்த நபருக்கு தெரியாது. தெரியாததுனால bible பொய், இயேசு கிறிஸ்து பொய்ன்னு இன்னைக்கு அவதூறு பேசின்னு இருக்கார். இயேசு கிறிஸ்து bible அசிங்கப்படுத்தின்னு இருக்கார் இந்த நபர். இந்த மாதிரி மனுஷனுக்கு தேவையானது என்ன? உடல் ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கு என்ன அறிவுரை சொல்கிறது இந்த வேதம் அப்படின்றது இந்த நபருக்கு தெரியாது. அதை பத்தி சிந்திக்கிறது கிடையாது. இவங்களுக்கு தேவை ஒரு மத அடையாளம், தாடி வச்சுக்கணும், ஒரு குல்லா போட்டுக்கணும், ஒரு ஜிப்பா போட்டுக்கணும், ஒரு பைஜாமா போட்டுக்கணும், ஒரு மாதிரி செருப்பு போட்டுக்கணும். இந்த பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. இந்த பார பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணா பாழாதான் போயிடுவேன் நண்பனே. நண்பனே, நீ பாழா போயிடுவ. உன்னுடைய தீய சிந்தனை உன்னை பாழாக்கும். பைபிளை நீ போய் நிரூபிச்சனா உன்னை அது பாழாக்கும். அந்த பை கிறிஸ்துவோட கொள்கையை கோட்பாடை அறிஞ்சிக்க, உணர்ந்துக்க, கடைபிடிக்க கற்றுக்கோ. இல்லைன்னா நீயும் உன் குடும்பமும் உன் சந்ததி அழியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.